Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேக்ட்ரிக்கு இதுக்கப்புறம் வேலைக்கு போகக்கூடாது, நாங்கள் சொல்கிற ஃபேக்ட்ரிக்கு தான் கார்த்திக் நீ வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஆனந்த். அதுக்கு உடனே கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் சரி ஓகே வேறு ஒரு ஃபேக்ட்ரியில் தானே வேலை பார்க்கணும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா சரின்னு சொல்லிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிராமி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. பட் இருந்தாலும் கார்த்திக் சொல்லிடுறாரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் அங்கேயே வேலைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்குமே கிளம்பி போயிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு சமைக்கிறதுக்காக போகிறாங்க. ஐஸ்வர்யாவும் ரியாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, கூடிய சீக்கிரமே வந்துட்டு உன்னை துரத்தி காட்டுறோம், நீ கிச்சனில் மட்டும் இல்லை எங்கேயுமே இதுக்கப்புறம் இருக்க முடியாது, கடைசியில் நீ இது மாதிரி சமையல் வேலைக்கு தான் போகணும், எப்போவே நல்லா சமைச்சு பழகிக்கோ அப்படின்ற மாதிரி ரியாவும் ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் நம்ம தீபா கிட்டே போய் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. தீபா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமைக்கு மேலே சோதிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட ட்ராமாலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தான், நீ யார் என்ன எங்கேருந்து வந்திருக்க உன்னை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தெரியும், ஸோ கூடிய சீக்கிரமே வந்துட்டு நீ இந்த வீட்டை விட்டு ஓடுறியா இல்லை யா நான் இந்த வீட்டை விட்டு ஓடுறேன்னான்னு தெரிய தான் போகுது, ரொம்ப ஆணவத்தில் ஆடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க நம்ம தீபா. உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியா என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்தீங்களாக்கா இவளுக்கு திமிர எந்த அளவுக்கு திமிரா பேசிகிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இந்த இந்த மாதிரியான ட்ராமா குடும்பத்துக்கெல்லாம் இந்த மாதிரி திமிரா இருக்கிறதுக்கு சொல்லியா கொடுக்கணும், இப்போ அத்தை வேற இவளை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, கூடிய சீக்கிரமே இவளை மறுபடியும் கீழே போட்டு உடைக்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரான அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு காலமும் நடக்காது ஐஸ்வர்யா, நீங்கள்லாம் நினைக்கிறது எதுவுமே இதுக்கப்புறம் நினைக்காது, தீபா தான் என்னுடைய மருமக, முடிஞ்சால் நீ நல்லவளாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அங்கேருந்து போய்ட்றாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியாவும் ஐஸ்வர்யா என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, முதல்ல இந்த அபிராமிக்கும் தீபாவுக்கும் ஒரு பாசம் கனெக்டிங் இருக்கு இல்லையா, அதை நம்ம எப்படியாவது உடச்சே ஆகணும்க்கா, இல்லைனா இந்த தீபாவை நம்மளை கையிலேயே பிடிக்க முடியாது, பார்த்தீங்களா எப்படி நம்மளை மரியாதை இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளில் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா எவங்களுக்கு அடிமையாக வேலை செய்கிற மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்காரு. அண்ட் அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாமே கார்த்திக் எல்லாத்துக்குமே கார்த்திகை தெரிஞ்சிருக்கு. ஆனந்த் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆனந்துக்கு தோல்வியாகவே இருக்குது. அருண் சொல்கிறாரு, பேசாமல் உன்னுடைய தோல்வியை ஒத்துக்கோ ஆனந்த், கார்த்திக்கிட்டே நம்ம போய் சரண் அடைஞ்சிடலாம், கார்த்திக் கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.